June 27 இன்று குரோதி வருடம் ஆணி 13 வியாழக்கிழமை. தேய்பிறை சஷ்டி திதி இரவு 8:50 மணி வரை. அதன்பின் சப்தமி திதி. சதயம் நட்சத்திரம் மதியம் 2 மணி வரை. அதன்பின் புரட்டாதி நட்சத்திரம். மரண சித்தயோகம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 12 மணி. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி. யமகண்டம் காலை 6 முதல் 7:30 மணி. குளிகை காலை 9 முதல் 10:30 மணி. சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். சந்திராஷ்டமம் கடகம். பொது முருகன் வழிபாடு. சூரிய உதயம் காலை 5:49 மணி. அஸ்தமனம் மாலை 6:35 மணி. சந்திர உதயம் இரவு 11:14 மணி. அஸ்தமனம் நாளை காலை 10:39 மணி. மேஷராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியில் கூடுதல் கவனம் தேவைப்படும். இன்று எதிர்பாராத நெருக்கடிகள் உருவாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பணியாளர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். ஆரோக்கியம் சீராகும். பணவரவில் இருந்த தடைகள் விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். ரிஷபராசி அன்பர்களே, தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வியாபாரத்தை விருத்தி செய்வீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். உங்கள் எண்ணம் நிறைவேறும். ஆதாயம் அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் இருந்த தடைகள் விலகும். பயணத்தில் லாபம் தோன்றும். ஆதாயமான நாள். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். பெரியோர் துணையுடன் உங்கள் செயல் லாபமாகும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். எதிர்பாராத நெருக்கடி உண்டாகும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். கடகராசி அன்பர்களே, நன்மையான நாள். பணவரவில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். செயல்களில் தடையும் தாமதமும் ஏற்படும். விழிப்புடன் செயல்படவும். பயணத்தில் தடைகள் தோன்றும். வரவு செலவில் எச்சரிக்கை அவசியம். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியில் தடைகளை சந்திப்பீர்கள். எதிர்பார்த்த வரவு இழுபறியாகும். இன்று பொறுமை அவசியம். உங்கள் செயல்களில் எதிர்பார்த்த லாபம் காண்பீர்கள். குடும்பத்தில் இருந்த குழப்பம் மறையும். கூட்டுத் தொழிலில் சில நெருக்கடிகள் தோன்றும். நண்பர்களுக்குள் மன வருத்தம் உண்டாகும்.
கன்னிராசி அன்பர்களே, வியாபாரத்தில் போட்டியாளர்களால் ஏற்பட்ட தொல்லை நீங்கும். குடும்ப பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இன்று திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். மறைமுகமாக தொல்லைகள் தந்தவர்கள் உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள். துலாம் ராசி அன்பர்களே, வேலையில் இருந்த நெருக்கடி நீங்கும். குடும்பத்தில் உண்டான குழப்பங்கள் விலகும். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் செயலில் தடைகளும் தாமதமும் ஏற்படும். உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்படும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி விலகும். விருச்சிக ராசி அன்பர்களே, தாய்வழி உறவினரால் ஆதாயம் தோன்றும். திட்டமிட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உங்கள் முயற்சிகள் இழுபறியாகும். உதவி புரிவதாக சொன்னவர்கள் விலகிச் செல்வார்கள். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். நீங்கள் எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, பணியிடத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். இனம் புரியாத குழப்பம் உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். உறவுகளால் சங்கடங்கள் தோன்றும். பின் விளைவுகளை ஆராய்ந்து செயல்பட வேண்டிய நாள். மகர ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட்டு முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். பொன்பொருள் சேர்க்கை உண்டு. பொதுநல பணியில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். உங்கள் செல்வாக்கு உயரும். உங்கள் எண்ணம் நிறைவேறும். எதிர்பார்த்த வரவு வரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். வரவை வைத்து நெருக்கடியை சரி செய்வீர்கள். உங்கள் செயலில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். எச்சரிக்கை அவசியம். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். வியாபாரத்தில் புதிய பாதை தெரியும். மீனராசி அன்பர்களே, செலவுகள் அதிகரித்தாலும் உங்கள் முயற்சி வெற்றியாகும். நெருக்கடிகள் நீங்கும். அலைச்சல் அதிகரிக்கும். யோசிக்காமல் சில செயல்களை செய்து சங்கடத்திற்கு ஆளாவீர்கள். சூழ்நிலையை அறிந்து செயல்படுவீர்கள். உங்கள் முயற்சி வெற்றியடையும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு புதிய பாதை தெரியும். முயற்சிகள் வெற்றியாகும். மேஷ ராசிக்காரர்களுக்கு வருமானம் உயரும் நாள்.